ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு மாட்டு பொங்கல். இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் வறுவல் சிக்கன் வறுவல் மீன் குழம்பு மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா மீன் வறுவல், இது சில்லி, ரசம், சுட சுட சாதம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல். அதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு வாரமாக வந்து நிறைய நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அமலாக்கா வீடு, அனிதாக்கா வீடு, எங்கள் வீட்டில் வருஷம் கொண்டு வராங்கன்னு சொல்லி. அதனால இன்றைக்கி நான்வெஜ் கொஞ்சம் கம்மியாக சமைக்கலாம்னு சொல்லிட்டு கம்மியாக தான் எடுத்து சமைச்சிருக்கோம். அதுவும் மாட்டு பொங்கல்னா பார்த்தீங்கன்னா மாடு இருக்கிற வீட்டில் தான் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து மாடு இல்லை, அதனால வந்து ஆடு மட்டும்தான் இருக்குது. ஆட்டுக்கு மட்டும் நம்ம வந்து ஆடை குளிப்பாட்டி விட்டு மாலை கட்டி நம்ம வந்து வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கலுக்கு வந்து சாப்பாடெல்லாம் சமைச்சாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
பாப்பா போட்ட சாப்பாடா பாப்பா சாப்பிடலையா? போட்டா
ஓடி போயிட்டு
அமலு சாப்பிடலையா? அமலுனே எங்கே வர்ற? சாப்பிடலையா நீ? இங்கே இங்கே வா. உனக்கு ஒடியா ஒடியா ஆச்சு எங்கேச்சும் போகுது? கையில் வா, சாப்பிட முடியா? வா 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 அம்மன் ஒடியா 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 சாப்பிட முடியா ஒடியா. இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா. அது எங்கே ஓடுது அங்கே? இங்கே வா அம்மளு, இங்கே ஒடியா. அது விளையாடுது அம்மளு.
பார்த்தீங்கன்னா மாட்டுக்கொட்டால வந்து கோலம் விடுறதுக்காக வந்து செங்காமட்டை தீத்திக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கொட்டால எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வாசல்ல வந்து செங்காமட்டையில தான் கோலம் விடுவாங்க. மா ஆடு இன்னைக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடு மாடெல்லாம் வந்து மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றி குளிப்பாட்டி விட்டு கழுத்துல எல்லாம் மணி கட்டி வச்சிருப்பாங்களாம். ஆடு மாடு என்ன பண்ணுன்னா, இது சின்ன வயசுல நான் கேள்விப்பட்டதை சொல்றேன். ஆடு மாடுலாம் வந்து கடவுள்கிட்ட போய் அழுகுமா, என்னை வந்து கொடுமை பண்றாங்க அப்படின்னு சொல்லி அழுகிறப்போ கடவுள் சொல்வாராமா, நான் வந்து ஒரு நாள் உங்களை வந்து பாக்குறேன் அப்படிங்கிறதா அன்னைக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் வந்து பார்க்க வருவாராம். அன்னைக்கு தான் நம்ம வந்து ஆடெல்லாம் நல்லா சுத்தமா நல்லா பாசமா வச்சிருப்போமா, வாசல்லாம் கூட்டி நீட்டாக வச்சிருப்போம். அப்போ வந்து கடவுள் வந்து பார்த்துட்டு உன்னை வந்து இவ்வளோ அழகா நல்லா பாத்துக்கிறாங்க, நீ அவங்களே குறை சொல்றியா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போவாராம். அதனாலதான் மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஆட்டு மாட்டெல்லாம் சூப்பரா பாத்துக்குவாங்களாமா. அதனாலதான் இன்னைக்கு நம்ம வந்து மாட்டு பொங்கலை கொண்டாடுறோம். சரி வாங்க, நம்ம மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஆடு மாடெல்லாம் குளிப்பாட்டி விட்டு கயிறெல்லாம் கட்டி விட்டுட்டு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணலாம்.
எனக்கு தெரிஞ்ச சின்ன கதை தான் சொல்லியிருக்கிறேன். இது வந்து நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லலாம், ஆனால் எனக்கு தெரிஞ்சது இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கெல்லாம் வந்து மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு கழுத்துல எல்லாம் நாங்கள் வந்து மை மணி கட்ட போகிறோம். ஏன்னா குளிப்பாட்டி விடுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது மழை டைமாக இருக்குது, பனி டைமாக இருக்குங்கிறதுனால இப்போ குளிப்பாட்டி விடல, மஞ்சள் தண்ணி மட்டும் தெளிச்சு விட்றோம்.